ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த lockhandle எப்படி போடுறதுன்னு நான் இன்றைக்கி வீடியோ சொ சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். lockhandle இது இது எப்படி போடுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கணும். அது ஒரு சிஸ்டர் கேட்டுனே இருக்கிறாங்க, அதனால் போட்டிருக்கேன். இந்த ஹேண்டில் வந்து உருட்டு ஹேண்டில் தாங்க. எல்லாம் வந்து ரெண்டு ஒயரில் போடுவோம். இதை நான் மூணு ஒயரில் உருட்டு ஹேண்டில் போட்டிருக்கிறேன் பாருங்கள். செம்மையாக வந்துருக்குது. நம்ம தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்குறோம். மூணு ஒயரில் உருட்டு ஹேண்டில், சரிங்களா? அது லாக் ஹேண்டிலாக போட்டிருக்கேன். ஹூக்ஸ் மாடல் சொல்கிறேன் இல்லைங்களா, அது இந்த பெரிய கூடைக்கு அது போட்டால் ரொம்ப அழகாக இருக்குன்றதுக்காக நான் போட்டு போட்டிருக்கேன். அது எப்படி போடலான்றதை நம்ம பார்க்கலாம். இந்த சைடு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஹேண்டில். இது வந்து நான் ஒரு முறை போட்டு வச்சிட்ருக்கேன். எப்படின்னா இதில் வந்து ஒன்பது ஒயர் இருக்குதுங்க. ஒரு பக்கத்துக்கு ஒன்பது ஒயர் எடுத்திருக்கேன். பாருங்கள், நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, சரிங்களா? ஒன்பது இருக்குது பாருங்கள். இந்த ஒன்பது ஒயரை நான் எப்படி வச்சுருக்கேன்னா, நம்ம எப்படி அளவு எடுத்துக்கணுன்னா, இப்போது நம்ம இந்த சைடில் வந்து இவ்வளோ வருது, இந்த மாதிரி வச்சோம்னா நமக்கு இதுவும் இதுவும் வச்சோம்னா ஒரு ஹேண்டில் வர்றதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம இது மெஷர் பண்ணி வைக்கிறோம் இல்லைங்களா? அதிலிருந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம கூடைக்கு பொறுத்து தான் வைப்போம் ஒரு அளவாக. இப்போ நான் எப்படி எடுக்குவேன்னா, இங்கே பாருங்கள், இது ரெண்டுத்தையும் மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இப்படி நம்ம பண்ணிக்கின்னு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், நமக்கு இவ்வளோ உயரத்தில் வேணும் அப்படின்னா, இல்லை இன்னும் கொஞ்சம் சின்னதாக வேணும்னா பாருங்கள், இந்த அளவுலேயே வெட்டிக்கணும். நமக்கு இந்த அளவு ஓகே அப்படின்றதுனால நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, நம்ம சரி பண்ணணும். இந்த அளவு இப்படி மடித்து இப்படி எடுத்துக்கணும். இந்த இடத்துல வந்து நிற்கணும். இந்த கார்னர் வந்து இந்த இடத்துல நிற்கிற மாதிரி நம்ம வச்சு எடுக்கணும். இந்த சைடு வந்து உள்ளே போட்டுடணும். போட்டுட்டு இந்த சைடு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதை நம்ம செட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நம்ம வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஹேண்டில் வந்து இவ்வளோக்கு சரியாக போகுதுன்னு மெஷர் பண்ணிக்கணும். நம்ம சின்னதாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சின்னதாக பண்ணிக்கலாம், கொஞ்சம் கிட்ட வாக்கில் வச்சுக்கலாம். அதுக்காக நான் வந்து இப்படி தாங்க எடுப்பேன் அளவு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ஒரு சை ஒரு சைடு இப்படி சுற்றி இப்படி எடுத்துன்னு வந்துடணும். ஒரு ஒயரை மடித்தோம்னா ரெண்டாயிடும். அப்போ இந்த அளவில் எடுத்துக்கணும். அப்புறமா நமக்கு எவ்வளோ மொத்தமாக வேணும் அப்படின்னா, நான் ஒன்பது ஒயர் எடுத்துருக்கிறேன். ஒரு பக்கத்துக்கு ஒன்பது, ஒரு பக்கத்துக்கு ஒன்பது, மொத்தம் டோட்டலாக பதினெட்டு ஒயர் ஆகிடும், சரிங்களா? அதே மாதிரி இந்த பக்கமும் ஒன்பது, இந்த பக்கம் ஒன்பது, பதினெட்டு ஆகிடும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இதை நம்ம இது பண்ணிக்கின்னு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சரி பண்ணிக்கின்னு இதை வந்து சரி பண்ணிடணும். இப்படி ஒரே லெவலில் இருக்கணும், இந்த சைடும் ஒரே லெவலில் இங்கேயும் கார்னரில் இருக்கணும். அதை சரி பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி செல்லோ டேப் போட்டு ஃபஸ்ட் டைம் ஒட்டிடுங்க. ஒரு பக்கத்தில் இந்த மாதிரி போட்டுட்டு ஒட்டிடலாம். ஒட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்படி இது பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இதை போட்டு நம்ம செல்லோ டேப் போட்டு ஒட்டிடலாங்க. ஒட்டிட்டு இப்போது இங்கே பாருங்கள், இந்த சைடு வருது இல்லைங்களா, இந்த சைடு இருக்கிற ஒயர் எடுத்து இந்த பக்கம் நம்ம வச்சுக்கலாம். கரெக்டாக ஈவனாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் இதாகும். அதனால் அந்த மாதிரி எடுத்து இங்கே பாருங்கள், இந்த சைடு நம்ம வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கணும். சரிங்களா? கரெக்டாக வர்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி வச்சிடணும். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்குது பார்த்திங்களா, இந்த ஒயர் எடுத்து நம்ம இந்த பக்கம் வச்சுக்கணும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இந்த பக்கம் நம்ம வச்சு நம்ம செல்லோ டேப் போட்டு ஒட்டிடணும். இவ்வளோதாங்க. இது உள் ஒயரு நம்ம இப்படி தான் பண்ணணும், செட் பண்ணிக்கணும். நம்ம இந்த பக்கம் செல்லோ டேப் ஒட்டிடலாம். கொஞ்சம் டைட்டாக கூட சுற்றிக்கோங்க. கொஞ்சம் ஃபஸ்ட் டைமும் கொஞ்சம் இதுவாக இருக்கும், பழக பழக சரியாக போயிடுங்க. ரெண்டு சுற்றி சுற்றிக்கணும்னா போதுங்க, அவ்வளோதான். நீங்கள் இந்த பக்கமும் போட்டுக்கலாம். பாருங்க, இந்த ஒயர் நம்ம வருது இல்லைங்களா, இந்த சைடு இதுவும் நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கலாம். இங்கே சென்டர் சென்டராக கூட போட்டுக்கலாம். இப்படி போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம செல்லோ டேப் போட்டு பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கலாம். பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? இப்போ ஹேண்டில் தெரியுது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம செல்லோ டேப் போட்டு இங்கே இருக்கிற ஒயர் எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கணும், இந்த பக்கம் இருக்கிற ஒயர் எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கணும். இவ்வளோதாங்க. இப்போ வந்து மேல் ஒயர் வந்து இதுக்கு வந்து மேல் ஒயர் வந்து நான் பன்னெண்டு அடி எடுத்தேன் ஃபஸ்ட்டு. அந்த பக்கத்துக்கு கொஞ்சம் கம்மியாக மீந்துச்சுங்க கொஞ்சோண்டு. அதனால் வந்து நான் இந்த சைடு இருக்கிறதுக்கு ஒரு அளவு எடுத்து வச்சிட்ருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். மூணு ஒயரில் போடுறது உருட்டு கைப்பிடிங்க. பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பதினொன்று ரெண்டு இன்ச் எடுத்துருக்குறேன். சரிங்களா? பாருங்கள், ரெண்டு இன்ச் எடுத்துருக்குறேன், பதினொன்று ரெண்டு எடுத்துருக்கேன். ஏன்னா பன்னெண்டு அடி எடுத்தேன், மீந்துச்சுங்க. அதனால் நான் இது கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன்.
இப்போ வந்து மூணு ஒயரில் நம்ம போட போகிறோம் உருட்டு ஹேண்டில். நீங்கள் எப்படினாலையும் ஒயர் வச்சுக்கலாம். மூணு ஒயரில் போட போகிறேன். அதை நம்ம போடுறது எப்படின்றத இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த சைடு நம்ம இந்த நம்ம உள்ளே விட்டோம் இல்லைங்களா, அந்த சைட்லேயே விட்டுட்டு பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம். பாதியை எடுத்துக்கின்னு உருட்டு ஹேண்டில் ரெண்டு ஒயரில் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இது வந்து கொஞ்சம் மேலார வரும், அவ்வளோதான். அது கீழே போடும்போது ஒரு ஈவனாக அப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஈவனாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இப்போ இங்கே வருது இல்லைங்களா, இந்த ஒயர் இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த சைடு வேறு ஒயரை இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி அப்படின்னு நவராமல் நான் பாதி பாதியாக தான் எடுப்பேங்க எப்போவுமே. எடுத்துகிட்டு இது பண்ணுவேன். இங்கே பாருங்கள், இப்போ இந்த மூணு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா தெரியுதுங்களா? என்ன தெரிய மாட்டேங்குது எனக்கு, இருங்க. இப்போ தெரியுதுங்களா? மூணு ஒயரில் போடுற ஹேண்டில் உருட்டு ஹேண்டில்னு சொன்னேன் இல்லைங்களா. இது பாருங்கள், மூணு ஒயர் எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டில் உள்ளே இருக்கிற ஒயரை இந்த பக்கம் போட்டு இதை அப்படியே பிடிச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் போட்டுட்டு கீழ்ப்பக்கம் எடுத்துக்கணும். இதை எடுத்துருங்க உள் ஒயரு. அதே மாதிரி இந்த சைடு இருக்குது இல்லைங்களா, இந்த சைடு இந்த சைடும் எல்லோ வரணுங்க. அது என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கீழ் உள்ளே மேலே வச்சு கீழே உள்ளே விட்டு இந்த பக்கம் எடுத்து விட்டுக்கோங்க. இந்த பக்கம் இந்த பக்கமும் வந்துடணும் ஒயர், சரிங்களா? இந்த ஒயர் அப்படியே பிடிச்சிக்கணும். அப்படி பிடிச்சிக்கினா மட்டும்தான் நம்மளால் அது வந்து அட்ஜஸ்ட் ஆகாது இருக்கும், சரிங்களா? இங்கே பாருங்கள், அடுத்தது இந்த பக்கம் போட்டோம் இல்லைங்களா, இப்போ இந்த பக்கம் இருக்கிற ஒயர் எடுத்து இந்த பக்கம் போட்டுக்கோங்க. போட்டு இங்கே பாருங்கள், கீழே வந்து இப்படி எடுத்துடணும். இப்போ இதை பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு இருக்கிற ஒயரை இந்த பக்கம் மேலே வச்சு கீழே உள்ளே விட்டு இந்த பக்கம் எடுத்து இந்த பக்கம் எடுத்துடணும். உருட்டை ஹேண்டில் ரெண்டு ஒயரில் போடுவோம், அதை நான் மூணு ஒயரில் போட்டிருக்கேன். இவ்வளோதாங்க. இந்த லாக் ஹேண்டிலுக்கு இந்த பக்கம் இப்படி தாங்க போடணும். அதுக்கப்புறமா ஒயர் கொஞ்சம் இது பண்ணி இப்போ பாருங்க, அடுத்தது உள்ளே விட்டு இந்த பக்கம் எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த சைடு இருக்கிற ஒயரை எடுத்து இந்த பக்கம் விட்டு இந்த பக்கம் எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு பின்னல், சரிங்களா? இப்படி தான் வரும். இதுக்கப்புறமா நம்ம இங்கே அப்புறமா பின்னும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இதை, சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், இது போட்டாச்சுங்களா? இப்போ இந்த சைடு இருக்கிறத எடுத்தோம். இப்போ எல்லோ இதை எடுத்து கீழே இப்படி விட்டோம்னா பாருங்கள், இந்த சைடு வரணும், இப்படி வரும்.
இது போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பக்கம் இருக்கிற ஒயர் எடுத்து கீழே உள்ளர விட்டு இந்த சைடு வந்துடணும். இந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் எடுத்துடணும் ஒயரை. உருட்டை ஹேண்டலுக்கு ரெண்டு ஒயர் போடுவோம், இதை மூணு ஒயரில் போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போது க்ரீன் வரும். இதை எடுத்து இந்த சைடு போட்டுக்கணும், எடுத்துருங்க. அதே மாதிரி இந்த பக்கம் மேலே போட்டு கீழே உள்ளே விட்டு இந்த பக்கம் இழுத்துக்கணும். இந்த பக்கம் மூணு ஒயர் இருக்கணும், இந்த பக்கம் மூணு ஒயர் இருக்கணும். நமக்காக வச்சு தான் நான் பின்னுவேங்க. இங்கே பாருங்கள், இதை எடுத்து இப்படி உள்ளே விட்டு நான் விரல்லே தள்ளிடுவேங்க. நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. இங்கே பாருங்கள், இது இப்படி பண்ணி விரலில் தள்ளிட்டோம்னா உள்ளே வந்துடும். அடுத்து எல்லோ வரும். இப்போது ரெண்டு ஒயர் ஹேண்டலில் வந்து இது ஒன்று இது ஒன்று வரும். இது ரெண்டு மூணு ஒயர்லன்றது பட்சத்தில் இது ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி வருங்க. இந்த பக்கம் எல்லோ வரும். இவ்வளோதாங்க இது. நீங்கள் கரெக்டான அளவு நான் எடுத்திருக்கேன் ஒயரு. இப்படி உள்ளே விட்டு விட்டு நம்ம இப்படி பின்னணுங்க. நம்ம இந்த செல்லோ டேப்பு ஒட்டுனதுனால என்ன பண்ணணும்னா அது இப்படி இப்படி அட்ஜஸ்ட் ஆகாது. அதனால் அது ஒட்டிக்கிறோம். நாம லாக் ஹேண்டலுக்கு மூணு ஒயரில் ஹேண்டில் உருட்டு ஹேண்டில் போட்டிருக்கேன். ரெண்டு ஒயரில் போடலாம். ரெண்டு ஒயரில் போட்டோம்னா என்ன பண்ணுதுன்னா, முன்னெல்லாம் ரெண்டு ஒயரில் போடுவோம் இல்லைங்களா, அது வந்து இந்த லாக் ஹேண்டலுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குதுன்னு நான் மூணு ஒயரில் போட்டிருக்கேன். சரியாக நல்லா இருக்குதுங்க, அழகாக ரொம்ப நல்லா மொத்தமாக இருக்குது. அதுவும் இல்லாத கொஞ்சம் இடைவெளி இல்லாமல் நமக்கு வருது. சரிங்களா? கரெக்டான பின்னலில் போடணும். நம்ம போட்டோம்னாவே எடுத்தோம்னாவே வரும் பாருங்கள். இது நம்ம ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம் நம்ம சேனலில். யார் யாருக்கு பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். மூணு ஒயரில் உருட்டை ஹேண்டில் போட்டிருக்கேன். சரிங்களா? ரெண்டு ஒயரில் தான் போடுவோம், எல்லோரும் ரெண்டு ஒயரில் போடுவாங்க. இது நம்ம ஃபஸ்ட் டைமாக மூணு ஒயரில் போட்டிருக்கேங்க பாருங்கள். இந்த பக்கம் இருக்கிற ஒயர் எடுத்து இந்த பக்கம் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போது இந்த சைடு இருக்கிறத எடுத்து இப்படி போட்டுக்கணும். இவ்வளோ தாங்க அந்த ஒயரு நம்ம போடுறது. மூணு ஒயரில் போடும்போது என்ன பண்ணுதுன்னா நமக்கு இந்த இடைவெளி இல்லாமல் அழகாக நீட்டாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் கூட கேப் இருக்காது. நல்லா இருக்குதுங்களா கைப்பிடி? மூணு ஒயரில் போட்டிருக்கேன். அது எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். நம்ம அந்த முழுசாக இந்த பக்கம் இதுலேருந்து இந்த பக்கம் முடிச்சுட்டு இந்த இடத்துல நம்ம எப்படி போடுறதுன்றதை நான் சொல்கிறேங்க. இங்கே பாருங்கள், கடைசி வரைக்கும் நம்ம பின்னின்னு வந்துட்டோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பின்னின்னு வந்து வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து இங்கே பாருங்கள், இந்த சைடு இருக்கிற ஒயரை உள்பக்கம் எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிற ஒயரை எடுத்து நம்ம வெளிப்பக்கமாக எடுத்துக்கலாம். இதை வெளில விட்டுருங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், உள்ளே விட்டுட்டு இப்போது இப்படி க்ராஸில் எடுத்தோம்னா பாருங்கள், இது மேல் பாகத்தில் எடுத்துட்டோம்னா உள்ளே இருக்கிற ஒயர் டைட் பண்ணிக்கலாம், டைட் ஆகிடும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, நான் வந்து ரெண்டு ஒயரில் சுற்றிருப்பேன் மேல் பாகத்துக்கு. இங்கே இந்த ஒயரை நம்ம இந்த எல்லோ ஒயர் வருது இல்லைங்களா, இந்த ஒயரை நான் உள்ளே விட்டுட்டேன். உள்ளே விட்டுட்டு க்ரீன் ஒயரு ரெண்டு ஒயரையும் சேர்த்து நம்ம சுற்றிக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இதை வந்து இப்போ இங்கே பாருங்கள், இந்த சைடு உள் பக்கமாக எடுத்து இந்த பக்கம் உள்ளே இருக்கிற ஒயரில் இப்படி எடுத்துக்கணும். இந்த இடத்துல டைட்டாக நீங்கள் பிடிச்சினே இருக்கணுங்க, விட்டுடாதீங்க. இப்போ இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இந்த இடம் வந்து நல்லா டைட் பண்ணிக்கணும். சரிங்களா? நல்லா டைட் பண்ணிக்கிட்டோம்னா அப்போ தான் வந்து இந்த இடம் நமக்கு வந்து இதுவாக இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இப்படியே சுற்றி நம்ம கொண்டு வந்துடலாம். இது உள்ளே விடுறது கொஞ்சம் இதுவாக இருக்குங்க. கொஞ்சம் இந்த இடத்துல டைட் இதை பிடிச்சிக்கினே தான் செய்யணுங்க. நம்ம டைட்டாக போட்டோம் இல்லைங்களா, அதனால். இப்போது இது பாருங்கள், மேலே கொஞ்சம் ஏற்றி ஏற்றி அப்படி ரெண்டு ஒயரில் நான் சுற்றிருப்பேங்க இந்த இடத்துக்கு. இப்படி இந்த மாதிரி நம்ம சுற்றிக்கணும். சுற்றிட்டு கீழே வரைக்கும் அப்படி சுற்றி கொண்டு வந்துடலாம். மேலே இருக்கிறத நீங்கள் டைட்டாக பிடிச்சிக்கினே செய்யுங்க, அப்போ தான் வந்து லூஸ் போகாமல் இருக்கும். ஏன்னா உள்ளே விட்டு விட்டு நம்ம எடுக்கிறதுனால கொஞ்சம் இதுவாகும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சுற்றிட்டு இந்த இடத்துல இது வரைக்கும் சுற்றி இந்த இடத்துல ஒரு முடிச்சு ஒன்று போட்டுடணும். இதுலேயே ஒரு முடிச்சு போட்டுடணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், நம்ம முடிச்சு போட்டுட்டோம். முடிச்சு போடணும்னு சொன்னேன் இல்லைங்களா, சும்மா அல்லு மாதிரி தான், அவ்வளோதான். வச்சுட்டு போட்டுட்டோம்னா தான் அந்த இடத்துல கொஞ்சம் டைட் ஆகும். கீழ் மேலே ஏறாத முடிக்கும் நம்ம பார்த்து இது பண்ணணும் அதை. அப்புறமா இந்த மேலே வருது பார்த்திங்களா, அந்த ஒயரை எடுத்து உள்ளே கொண்டு போயிடலாம். இப்போ இந்த முடிச்சு போட்டோம் இல்லைங்களா, இந்த ஒயர் இது. சரிங்களா? என்ன பண்ணுங்க, இந்த பாருங்கள், இந்த சைடு வந்து உள் பாகத்தில் வந்துடணும். அது இந்த இடத்துல இருக்கிற ஒயரு உள் பாகத்தில் கொண்டு வந்துடணும். சரிங்களா? நல்லா டைட்டாக இது பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உள் பக்கம் எத்தனை வந்துட்டோமா. இப்போ இந்த சைடு வந்துச்சு இல்லைங்களா ஒயரு, இந்த ஒயரோட இங்கே பாருங்கள், இது உள் ஒயர் இருக்கிறது. சரிங்களா? அது நம்ம வேணும்னா ரெண்டு சுற்று கூட சுற்றிக்கோங்க. சரியா? அந்த இடத்துல நமக்கு டைட் வேணும் அப்படின்னா. சரிங்களா? சுற்றிட்டு என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், இந்த உள்ளே கொண்டாந்தோம் இல்லைங்களா, அந்த ஒயரை என்ன பண்ணுங்க, மேல் பாகத்தில் இப்படி கொண்டு வந்துருங்க.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ இந்த உள்ளே இருக்கிற அந்த எல்லோ ஒயர் இது வேண்டாம் நமக்கு. இப்போ இந்த ரெண்டு ஒயர் தான் நம்ம சுற்ற போகிறோம் இல்லைங்களா? இது என்ன பண்ணுங்க, இது பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே பாருங்கள், இதை வந்து இந்த சைடு உள்ளே விட்டு இப்படி எடுத்துக்கோங்க. டைட் பண்ணணும் நல்லா, சரிங்களா? ரெண்டு ஒயரில் தாங்க நான் சுற்றிருக்கேன், ஒரு ஒயரில் சுற்றுறேன். ரெண்டு ஒயரில் சுற்றினோம்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக ரெண்டு ஒயரில் சுற்றுறேன் நான். ஏன் அதை நம்ம கட் பண்ணணும் வீணா அப்படின்ட்டு நான் செஞ்சிருவேன் எப்போவுமே. அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு சுற்றினோம்னா கொஞ்சம் சுற்றிக்கும் அந்த இடத்துல. நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக பார்த்து இது பண்ணணும், அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும். இந்த ஒயர் நமக்கு டைட்டாக அப்படி பண்ணிக்கணும், இந்த ஒயரும் இதை இப்படி விட்டுக்கணும், சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், இப்படியே பிடிச்சிக்கின்னு நீங்கள் இதை சுற்றிக்கலாம், சரிங்களா? நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. மேலே கீழே வரும் கொஞ்சம், ஃபஸ்ட்டு டைம் மேலே மட்டும் அப்படி வரும். ஏன்னா ரெண்டு ஒயரில் சுற்றுறோம் இல்லைங்களா, ஒன்று உள்ளே இருக்கிறது என்ன பண்ணும் மடங்கும். கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோங்க, அவ்வளோதாங்க. இப்படி தாங்க இதை சுற்றினே வந்துட்டு அவ்வளோதான். இப்படி எப்படி சுற்றிக்கோங்க. இந்த ஒயர் நம்ம டைட் பண்ணிக்கணுங்க. இந்த ஒயர் நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ இதை சுற்றி நல்லா சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு அதே மாதிரி அந்த பக்கம் முடிச்சு போட்டோம் பார்த்திங்களா, அதே மாதிரி இதில் முடிச்சு போட்டு அப்படியே இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து நம்ம சொருவிக்க வேண்டியது தான். இவ்வளோ தாங்க இந்த ஹேண்டிலு. நம்ம சொருவிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இங்கே போட்டு முடிச்சு போட்டுட்டோம் பார்த்திங்களா? இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு இப்போ இங்கே மேலே விட்டோம் இல்லைங்களா, இங்கே பாருங்கள், இந்த ஒயரை என்ன பண்ணுங்க, கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது இதை கட் பண்ணிக்கிட்டு இப்போ என்ன பண்ணுங்க, நம்ம பதினோரு அடிக்கு கொஞ்சம் மிச்சமாக எடுத்தோம் பார்த்திங்களா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு ஒயர் மீறுது. நமக்கு சொருகிற அளவுக்கு விட்டு கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த சைடு அப்படியே நம்ம சொருவிக்க வேண்டியது தான். அந்த மூணு ஒயருமே நான் சேர்த்து சொருவிடுவோங்க. இந்த பக்கம் நம்ம கொஞ்சம் இப்படி இவ்வளோ நீட்டுக்கும் சொருவிக்கலாம். இப்போ இந்த பக்கம் நம்ம போடணும்னு சொன்னோம் பார்த்திங்களா, இந்த ரெண்டு ஒயரும் பாருங்கள், ரெண்டு ஹேண்டிலும் பாருங்கள் நல்லா ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் போடணும்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது எப்படின்னா இந்த சைடு போடுறதுக்கு, சரிங்களா? நான் வந்து ஒரு அளவுக்கு எடுப்பேன் ஒயரு, இந்த அளவுக்கு எடுத்துப்பேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதவே நம்ம ரெண்டு ரெண்டு ஒயராக வெட்டிக்கலாம் மறுபடியும்.
ரெண்டு ஒயர் நம்ம வெட்டிக்கலாம். வெட்டிட்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், இது ஆஃப் ஆஃபாக நம்ம பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு இப்போ இந்த பக்கம் போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதை வந்து இது பாருங்கள், இதை உள் பக்கத்தில் போட்டுக்கோங்க. இதை மேலே எடுத்திங்கன்னா கொஞ்சம் டைட் ஆகிடும். இப்போ என்ன பண்ணுங்க, இதுவும் அப்படியே நம்ம சுற்றணும். இப்போ அந்த பக்கம் சுற்றணும் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த சைடும் நம்ம சுற்றிக்கணும். சரிங்களா? இந்த ஒயரெல்லாம் சேர்த்து இது உள்ளார விட்டு சுற்றிக்கணும். ஓகேங்களா? இது ரொம்ப டைட்டாகிடுச்சுன்னா கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. வரது வருது இந்த மாதிரி நம்ம சுற்றிக்கணும். சரிங்களா? மேலே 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 நம்ம சுற்றி இதே மாதிரி இதையும் நாட் போட்டு கீழார உள்ளே விட்டு இப்போ இந்த பக்கம் நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி இதுக்கு நான் ஒயர் எடுத்து இந்த பாருங்கள், இவ்வளோ ஒயர் எடுத்து நான் போட்டிருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி போட்டுட்டு உள்ளார அதே மாதிரி இந்த சைடு நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இதை போடணும். சரிங்களா? இது உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதுதான் அந்த ஹூக் மாடல் கைப்பிடிக்கு நான் போடுறது. நமக்கு நிறைய திக்னஸாக வேணும் அப்படின்னா இந்த பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குது பாருங்கள் ஹேண்டில். சரிங்களா? இந்த நம்ம வெயிட்டாக நிறைய போட்டு எடுக்கிறதுக்கு பெரிய பெரிய பேஸ்கெட்டுக்கெல்லாம் நாம் இந்த மாதிரி ஹூக்ஸ் மாடல் கைப்பிடி போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். மூணு ஒயரில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் தான் போட்டிருக்கோம். எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். இதை நீங்களும் போட்டு போட்டு பழகுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள். பொங்கலுக்கு ஒரு ஆஃபர் வருங்க. நம்ம ஒயர்ஸ்க்கு ஆஃபர் போடலான்னு இருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் என்கிட்ட கமெண்ட்லேயும் கேட்கலாம், கால் பண்ணியும் கேட்கலாம். கால் பண்ணுங்கன்னா நம்பர் கொடுக்குறேன்னா கால் பண்ணுங்கள். சரிங்களா? யாரோ ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, ஒரு ரோல் வந்து அறுபத்தஞ்சு ரூபான்றீங்க, ஒரு ரோல் அறுபத்தஞ்சு ரூபாவான்னு கேள்விக்குறி. அப்புறம் வந்து ஒரு கிலோ அறுபத்தஞ்சு ரூபானான்னு கேட்குறாங்க. ஒரு கிலோவுக்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒயர் எங்காவது கிடைக்குங்களா? அப்போல்லாம் நம்ம எந்த காலத்தில் இருக்கிறோன்னு எனக்கு தெரியலைங்க. அவங்கள கால் பண்ண சொல்லியும் போட்டிருக்கேன். ஆனால் அவங்க நான் கமெண்ட் பண்ணியிருக்கேன் ரிப்ளை, அவங்க வந்து எனக்கு கால் பண்ணவும் இல்லை. எப்படி இது கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியலைங்க. ஒருவேளை அவங்க ஊரில் அது கிடைக்குமோ என்னவோ கம்மியாக, எனக்கு கூட கம்மியாக கிடைச்சா அவங்க வாங்கி போட்டாங்கன்னா கூட எனக்கு நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ ஒயர்னாலையும் நம்ம வாங்கிக்கலாம்.
இவ்வளோ ஒரு இதுவாக நினச்சி கேட்குறாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டு இங்கே பாருங்கள், இப்படியே டைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் எல்லாம் போட்டிங்கனாவே நீங்கள் இது பண்ணணும் கொஞ்சம், அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ என்ன பண்ணிக்கலாம், இதை நம்ம இது உள்ளார விட்டு இந்த பக்கம் எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள். பாருங்கள், இந்த கூடை எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நல்ல பெரிய கூடைங்க. முழுசாக பாருங்கள், வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.